மக்கள் கொடுக்கிற மாதிரியான ஒரு அஜெண்டாவும் இங்க கிடையாது. இங்க கத்தம் இருந்தா தான் நம்மளுக்கு அவனுக்கு கொடுக்குற காசு எங்களுக்கு கொடுன்னு சொல்றது Thowheed ஜமாத்து. இந்த கத்தமே இல்லைன்னு சொல்றோம். அவன்கிட்ட தாயத்து போடாத என்கிட்ட வந்து போட்டுனா சொல்றோம், தாயத்தை இல்லைன்னு சொல்றோம். அப்ப அவங்க என்ன செய்யறாங்கன்னு கேட்டா மக்கள்கிட்ட வந்து வணக்க வழிபாடுகளை காரணம் காட்டி பல விதங்கள்ல அவங்கள்ட்ட மக்களை வந்து சம்பாதிக்கிறாங்க. நம்ம Thowheed ஜமாத்து என்ன பண்றோம், அது தப்புன்னு சொல்ற மாதிரி தவிர எங்களுக்கு தாங்கன்னு சொல்லல. அப்ப ஒவ்வொருத்தரும் யோசிச்சு பாக்குறான், நம்ம Thowheedல உள்ள தாய்கள் யாருக்கும் நம்ம பத்து காசு கொடுக்கறது இல்லையே, நம்மள்ட்ட உங்களுக்கு எந்த விதமான மார்க்கத்தை சொல்லி எதுவுமே நம்மள்ட்ட அவங்க இது பண்றது இல்லையே, மூழுது வரமாட்டேங்கிறாங்க, மூழுது இல்லைங்கிறாங்க, கத்தம் இப்படி எல்லாம் பாக்குறான். ஆஹா, இவங்க வந்து ஒரு நல்ல ஆட்களா இருக்கிறாங்க, இவங்க வந்து ஒரு கரெக்டான கொள்கை தான் சொல்றாங்க அப்படின்ற மாதிரி அவனுக்கு என்ன செய்யுது, ஒரு தைரியம், ஒரு நம்பிக்கை வருகிறது. அது மாதிரி மக்கள்கிட்ட சில தீமைகள் இருக்கு, நன்மைகள் இருக்குன்னு வைங்களேன், எல்லாத்தையும் அவன் பாக்குறான். ஒவ்வொருத்தரும் வந்து ரெண்டு மூணு நன்மைகளை சொல்லிட்டு மற்றதை சொல்லாம இருக்கிறாங்க, ரெண்டு மூணு தீமைகளை தடுத்துட்டு மற்ற தடுக்காம இருக்கிறாங்க. அப்ப அவன் என்ன பாக்குறான்னா எல்லாத்தையும் போட்டு இவங்க தான் தடுக்கிறாங்க, வட்டியையும் தடுக்கிறான், வரதட்சணையும் தடுக்கிறான், அதை தடுக்கிறான், இதை தடுக்கிறான், ஆபாசத்தை தடுக்கிறான், விசாரத்தை தடுக்கிறான், எதை எடுத்தாலும் எல்லா நன்மையும் போட்டு சொல்றாங்க. Quran ல என்னென்ன இருக்கு அம்புட்டையும் இவங்க சொல்லி போடுறாங்க, Hadheesல உள்ள எல்லாத்தையும் சொல்றாங்க. சிலதை மட்டும் எடுத்துக்கொண்டு சிலதை என்ன செய்யறதில்ல அவங்க அவங்க தவிர்க்கிறது இல்ல. எல்லா விஷயங்கள்லையும் தலையிட்டு அதை வந்து ஒழுங்கான முறையில சமுதாய பிரச்சனையா இருந்தாலும் மார்க்க எல்லாத்தையும் செய்யறாங்க. இப்படி எல்லாத்தையும் மத்தவங்க செய்ய மாட்டேங்கிறாங்கன்னு நினைக்கும் பொழுது இந்த ஜமாத்தின் மீது என்ன செய்யுது, மக்களுக்கு ஒரு நல்ல ஒரு நம்பிக்கை ஏற்படுகிறது. இப்படி நிறைய அடுக்கிட்டே போலாம். கொள்கையில உறுதியா இருப்பது எப்படி உறுதி? அன்னைக்கு என்ன சொன்னமோ Quran மட்டும்தான் மார்க்கம்னா அதான் மார்க்கணும், வளைய மணிக்கு மாறவே இல்லை. தேர்தலில் போட்டியிட மாட்டேன்னா போட்டியிட மாட்டோம் தான், இன்னைக்கு வரைக்கும் மாற இல்லை. பதவிக்கு போக மாட்டோம்னா போக மாட்டோம் தான், இன்னைக்கு வரைக்கும் மாற்றம் இல்லை. அதெல்லாம் பாக்குறான், என்னடா சொன்னதை நூல் பிடிச்ச மாதிரி நிக்கிறாங்களே. தனிப்பட்ட மனிதன்கிற முறையில் ஒன்னு ரெண்டு தப்புகள் இருக்கலாம், இல்லாத மனுஷன் கிடையாது. ஆனால் ஜமாத்துங்கிற வகையில எடுக்கக்கூடிய எந்த முடிவா இருந்தாலும் ஒரு உறுதிப்பாட்டோட இருக்கிறது என்று அவர்களுக்கு என்ன செய்யுது படுகிறது. அதே மாதிரி இந்த சொல்ற விஷயங்களை கூட எந்த எதிர்ப்பு வந்தாலும் தைரியமா சொல்றாங்க. சில பேர் எல்லாத்தையும் சொல்லுவாங்க. எங்க சொல்லுவாங்க? தர்காவே இல்லாத ஊர்ல போய் தர்கா வழிபடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. நான் ஊர்ல போய் சொல்ல மாட்டாங்க. வட்டியே வாங்காத ஊர்ல போய் வட்டி வாங்கக்கூடாதும்பாங்க. பள்ளப்பட்டில போய் சொல்லுவாங்களா? அவங்க சொல்ல மாட்டாங்க. இவங்க என்ன பண்றாங்க? தர்கா கிட்ட போய் அது கூடாதுங்கிறாங்க, வட்டி வாங்குறது வட்டி கூடாதுங்கிறாங்க, முத்தவள்ளி தப்பு செஞ்சா அது தப்புங்கிறாங்க, எடன் பொருள் பார்க்க மாட்டேங்கிறாங்க. எல்லாருடைய தப்பையும் சகட்டு மேனிக்கு இவங்க வந்து தாட்சணியம் இல்லாம அடிச்சாலும் உதைச்சாலும் ஊர் நீக்க செஞ்சாலும் உறுதியோடு நிக்கிறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு எல்லாத்தையும் ஒப்பிட்டு பார்க்கறான். எல்லா சமுதாய இயக்கங்களையும் பார்க்கறான், Thowheed ஜமாத்தையும் பார்க்கறான், எல்லா மார்க்க பிரச்சார இயக்கங்களையும் பார்க்கறான், Thowheed ஜமாத்தையும் பார்க்கறான். எதனால ஈர்க்கப்படுறாங்க? அது மாதிரி பெண்களுக்கு எதிராக இழைக்கப்படுற கொடுமையை பார்த்தா இந்த இவங்க தான் கூடுதலா நின்று களத்தில் நிக்கிறாங்க. இப்படி நிறைய விஷயங்கள் எல்லாத்தையும் பார்த்துட்டு இந்த ஜமாத்து சொன்னா சரியா இருக்கும்னு ஒரு சாரார் நம்புறாங்க. அது ஒரு குட்வில் அல்லாஹ் ஏற்படுத்தி இருக்கிறான். இப்படிப்பட்ட நேரத்துல நம்ம கொள்கையில இல்லாத ஒருத்தரை Quran Hadhees மட்டும்தான் மார்க்கம்னு சொல்ல மாட்டார, அப்படியான ஒரு ஆளை கொண்டாந்து நம்ம மேடையில ஏத்தினால் இந்த அஞ்சு சதவீதம் பேர் கரெக்டா இருப்பான். இந்த தொண்ணூத்தஞ்சு சதவீதம் பேர் என்ன நினைப்பான் தெரியுமா? Thowheedh ஜமாத்து ஏத்திருச்சுல இவரை, அப்ப இவர் சொன்னா கரெக்டா தான் இருக்கும்னு நினைச்சுவான். என்ன ஏற்பட்டுறேன், அந்த மக்களை எவ்வளவு கஷ்டப்பட்டு சரியான பாதைக்கு நம்ம கொண்டு வந்திருக்கிறோமோ அந்த மக்களுக்கு வந்து ஒரு எல்லாம் சரிங்கிற கொள்கை உள்ளவங்க, Quran Hadhees சஹாபாக்களை பின்பற்றணுங்கிற கொள்கை உள்ளவங்க, இப்படியான ஆட்களை கொண்டு வந்து நம்ம ஒரு மேடையில உட்கார வச்சு அவரை பேச வச்சோம்னா அவனுக்கு என்ன மெசேஜ் போவோம்? ஓஹோ, இது வந்து Thowheedh ஜமாத்துடைய சப்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு ஆளு, அப்ப இவர் சொன்னா சரியா இருக்கும்னு நினைச்சிருவாங்க. அந்த சபையிலே அவர் தப்பா சொல்லாமல் போய்விட்டால் கூட அவருக்கு ஏற்பட்ட அந்த கிரெடிட் இருக்குல்ல, அது மக்கள் உள்ளத்துல பதிஞ்சு போயிடும். நாளைக்கு வேற ஒரு இடத்துல கூட்டம் போட்டு என்ன செய்வாரு? எல்லாம் அவளியாட்ட போங்க பாரு. அவன் என்ன செய்வான்? ஆ, Thowheedh ஜமாத் ஆள்ல அவர் நல்லா இல்ல, இவரு அறிமுகப்படுத்தினாங்களே, இவர் சொன்னா சரியா தான் இருக்குமே அப்படின்னு சொல்லி இந்த கேட்டகிரியில உள்ளவர்கள்ல சில பேர் தடம் புரண்டு விட்டால் அந்த பாவத்தை நாம சுமக்கணும். அதனால என்ன செய்யறோம்? நீங்க எதுக்கு சொல்ல, நாங்க தான் கரெக்டா கரெக்ட். நான் என்ன கேட்கிறேன், கரெக்டான முறையில ஒரு செய்யறதுக்கு ஒரு இடம் இருக்கும் போது நம்ம உதாரணம் ஒரு தகப்பன் இருக்கிறான், பிள்ளைக்கு தேவையானதெல்லாம் கொடுக்குறான், எந்த குறையும் வைக்க மாட்டேங்கிறான், ஒழுங்கா சிஸ்டமேட்டிக்கா எல்லாத்தையும் செஞ்சிட்டு இருக்கிறான். இவன் ஏன் போய் அடுத்த வீட்டுல போய் கேட்க போறான்? கரெக்டா இருந்தா முடியாட்டி தானே அடுத்த இடத்துக்கு போகணும். அப்ப நம்ம என்ன Thowheedh ஜமாத்தான் எல்லாம் சொல்லுதுல, இவன் எதுக்கு சொல்லணும்? எல்லாம் சரிங்கிறவன் எதுக்கு சொல்லணுங்கிறேன் நம்ம மேடையில அவனை கொண்டாந்து அவன் நல்லா வந்தான்னு சொல்லி ஒரு முத்திரை குத்த வேண்டிய அவசியம் நமக்கு என்ன இருக்கிறது அப்படின்னு நம்ம யோசிச்சு பார்த்தோம். இப்ப சில இயக்கங்கள் இருக்கிறாங்க, Quran Hadhees பேருக்கு சொல்லிக்கிருவாங்க. சொல்லிட்டு என்ன செய்வாங்க? சஹாபாக்களை பின்பற்றணுமாங்க, Hadhees மறுக்கணுமாங்க, அமீர் சொன்னா அதை கட்டளை மீறக்கூடாதும்பாங்க, மார்க்க விஷயமா இருந்தாலும் ஏத்து கேள்வி கேட்கக்கூடாதும்பாங்க. இப்படியான ஆட்களை கொண்டாந்துட்டு இவங்க நல்ல ஆட்கள் தான் சர்டிபிகேட்டை குத்தி விட்டியல்னு சொன்னா, அந்த சர்டிபிகேட்டை வச்சுக்கிட்டு அவன் நாலு பேர் வழி கெடுத்துட்டான்னு சொன்னா அதை நாம சுமக்க வேண்டி வரும்னு சொல்லி அனுபவங்கள் வாயிலாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல இருந்து ஆரம்பிச்சு தொண்ணூத்தஞ்சு வரைக்கும் உள்ள அனுபவங்களை வாயிலாக வைத்து நம்ம என்ன முடிவுக்கு வந்தோம்? நம்முடைய மேடைகள்ல இந்த மாதிரி ஹண்ட்ரட் பர்சன்ட் கரெக்ட்னு யார் மேல நம்பிக்கை இருக்கிறதோ அவர்கள் நம்ம ஏத்துவோம். ஹண்ட்ரட் பர்சன்ட் தப்பாவும் இருக்கலாம் மனிதனுங்க முறையில, நமக்கு வெளிப்படையா உள்ள வச்சு நம்பும் போது இவங்க கரெக்டா இருப்பாங்க என்று யாரை பற்றி ஜமாத்துக்கு நம்பிக்கை இருக்கிறதோ அவங்கள தான் ஜமாத்து மேடையில ஏத்தணும் என்கிற வகையில தான் நம்ம Thowheedh மர்கஸ் பள்ளிகள்ல வந்து மத்தவங்களை ஏத்துறது இல்லை. அந்த சபையில் Quran Hadhees மட்டும் நமக்கு பயந்து கொண்டு அந்த சபைக்காக வேண்டியவர்கள் சொன்னாலும் அதன் மூலம் அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய அந்த கிரெடிட்டை வைத்துக் கொண்டு, நற்குட்வீலை வைத்துக் கொண்டு, நற்பெயரை வைத்துக் கொண்டு வேறு சபைகள் அவர்கள் தவறான கருத்தை சொல்வார்களே ஆனால் அதுவும் சரியான கருத்தோ என்ற எண்ணம் சில பேருக்கு ஏற்பட்டுவிடும். அந்த சில பேர் வந்து தடம் புரண்டு விடக் கூடாது என்பதற்காக வேண்டி நாம வந்து சரியா நூறு சதவீதம் சரியா இருக்கிறியா, நான் என்ன கேட்கிறேன், இதை விட்டுருங்க, மார்க்கத்துக்கு மட்டும் இப்படி யாரு கோல்மால் பண்ணி கோக்குமாக்கு பண்ணிக்கிட்டு நியாயப்படுத்துறீங்களே. நான் என்ன கேட்கிறேன்னா, ஒரு நோயாளி வர்றாங்க, நோயாளி வரும்போது உங்களுக்கு தெரியுது இவர் நல்ல டாக்டர்னு தெரிகிறது, இவன் அரகுரன்னு ஒரு டாக்டர் தெரிகிறது, ஒன்று ரெண்டு ஏதோ ஆஸ்பிரின் டோலா போடுறது எழுதி தருவான், அது வேண்டா கரெக்டா இருக்கும். தலைவலி காய்ச்சலுக்கு மருந்து தருவான். அவனையும் கொண்டா நம்ம டாக்டர் கூட்டத்தில் ஒன்னா உட்கார வச்சு நாங்கெல்லாம் டாக்டரு அப்படின்னு காட்டி விட்டு போயிட்டீங்கன்னு சொன்னா இந்த டாக்டர் போய் நாளைக்கு போய் ஊசி போடுறேன்னு எந்த பண்ணி விட்டா என்ன செய்யறது? அப்படி பண்ணிருப்பீங்களா? உலகத்துல இப்படி செய்யறீங்களா? உங்க வீட்டு பிள்ளைக்கு வந்து அவனை வைத்தியம் பண்ண விடுவீங்களா? அதுக்கு என்ன பண்ணுவீங்க? கரெக்டான டாக்டர் நாங்க போவோம், அரைகுறை டாக்டர்கிட்ட போக மாட்டேன்னு சொல்லுவீங்களா இல்லையா? அப்ப ஒரு பொருளை தேர்ந்தெடுக்கும் பொழுது துன்யா விஷயத்தில் தேர்ந்தெடுக்கும் போது மட்டும் உங்களுக்கு முழு திருப்தி இருக்கிற வரைத்தான் நீங்கள் வந்து ஒரு டாக்டரா தேர்ந்தெடுத்துக் கொள்வீர்கள், ஒரு என்ஜினியரா தேர்ந்தெடுத்துக் கொள்வீர்கள், ஒரு கொத்தனாரா தேர்ந்தெடுத்துக் கொள்வீர்கள், ஒரு வேலைக்கு தேர்ந்தெடுத்துக் கொள்வீர்கள் என்றால் மார்க்கத்தை சொல்வதற்கு மட்டும் எங்களுக்கு திருப்தி இல்லாத ஒருத்தனை நாங்க எப்படி ஏத்துக்குவோம்? எங்களுக்கு நல்லா தெரியுது இவன் சொல்ற கருத்து தப்பான கருத்துன்னு சொல்லி அது ஆர்குமெண்ட்டுக்கு வா பேசி நிரூபிக்கிறோம்னு சொல்றோம். அவர் என்ன செய்யறோம்? தப்பான கருத்து நான் நல்ல கருத்தான சொல்றாரு. நான் கேட்கிறேன், நல்ல கருத்து சொல்றாருங்கிறீங்களே, அது அவன் மட்டும் இல்ல, எல்லா தப்பானவன்ட்டையும் நாலு நல்ல கருத்து இருக்கும். நல்ல கருத்து இல்லாத மனுஷனே கிடையாது. பல தெய்வத்தை வணங்குறான், அவன்கிட்ட நல்லது இல்லையா? பல தெய்வத்தை வணங்கக்கூடியவன் தான தர்மத்தை பத்தி பேச மாட்டானா? பல தெய்வத்தை வணங்குறவன் ஒழுக்கமா இருக்க மாட்டானா? அப்ப அவன் ஒழுக்கத்தை பத்தி பேசலாம்னு அவனை கொண்டு வந்து மேடையில ஏற்ற முடியுமா? அப்ப என்ன நம்ம என்ன நினைக்கிறோம்? அவர் Quran நல்லது சொல்றாருல, Quran பின்பற்ற சொல்றாருல அப்படின்னு சொன்னீங்கன்னு சொன்னா அப்ப எல்லாரையும் எப்படி ஏத்தலாமே? யாரையும் ஏத்தலாம், கபர் வணங்கிய கூட ஏத்தலாம். ஏன் ஏத்தலாம்? அவனு தொழுகை பத்தி பேசுவான்ல, கபர் வணங்கி தொழுகை இல்லைன்னா சொல்லுவான். அதனால கபர் வணங்கிய கூப்பிட்டு தொழுகையை பத்தி சேக்கப்துல்லா ஜமாலியை கூப்பிட்டு தொழுகை சிறப்பை பத்தி பேச விட்டியே உங்க மேடையிலன்னு சொன்னா அடுத்த கூட்டத்தில் என்ன சொல்லுவார் அவரு? எல்லாரும் தர்காவுக்கு போங்கன்னு சொல்லுவாரு. அது நாலு பேர் சரின்னு நினைப்பானே. அப்ப நம்ம என்ன நினைக்க மாட்டேங்கிறோம்? இதுல வேறு என்ன நம் நெருக்கமானவங்களாம், அவன் தூரமானவன் இப்படி வித்தியாசப்படுத்திக்கிறது. நூறு சதவீதம் இருந்தாதான் நெருக்கமானவன். எல்லாம் மாற்று கொள்கை இருந்துச்சுன்னு சொன்னா நெருக்கம் இல்லாதவன். இந்த ஒரு அடிப்படையில தான் நாம ஏறுறது கிடையாது, ஏத்துறது கிடையாது. நாம ஏன் அவங்க மேடையில போய் ஏற மாட்டேங்கிறோம்னு சொன்னா அவங்க மேடையில ஏறக்கூடிய பொழுது என்ன ஆகுதுன்னா அந்த அந்த சூழ்நிலை வந்து நம்மளை அட்ஜஸ்ட் பண்ண வைக்குது. மேடை அவங்க மேடை, அவங்க என்ன செய்வாங்க? இதை பேசுறாங்க அதை பேசுறாரும்பாங்க. நம்ம அதை விட்டுட்டு அவங்க என்ன விரும்புறாங்களோ அதை தான் பேசுவோம். அதை பேசும்போது கூட நல்லா இருக்கிறானே, பலதரப்பட்டவன் இருக்கிறானே, மேடை அவங்க கண்ட்ரோல்ல இருக்கு, சட்டை பிடிச்சி இழுத்துருவாங்களே அப்படிங்கிறதுக்காக வேண்டி அவங்க காயப்படாத வகையில் நம்ம பேசுவோம். நம்ம மேடையில இருந்து கொண்டு சொன்னால் அது எவ்வளவு அழுத்தமா தெளிவா இருக்குமோ அந்த மாதிரி இன்னொரு மேடையில ஆழமா உங்களுக்கு சொல்ல இயலுமா? அதை பாக்குறோம். மேடை நம்மள்ட்ட இருந்தா மட்டும்தான் ஹண்ட்ரட் பர்சன்ட் சரியாக சொல்ல முடியும் என்கிற அடிப்படையில தான் பிற மேடைகள்ல நாமளும் ஏறுவது கிடையாதுங்கிறத வந்து நினைச்சுக்கிறோம், கொள்கையா வச்சிருக்கிறோம். இப்ப என்ன கேட்கறாங்கன்னா, ரசூலுல்லாஹ் எல்லாத்துக்கும் தானே சொன்னாங்க, இது ஒரு வாதமா? நாங்களும் எல்லாத்துக்கும் தானே சொல்றோம். எல்லாத்துக்கும் சொல்றதுக்குரிய மேடை என்னங்கிற டாபிக். இப்ப நாங்க முஸ்லிம் அல்லாத மக்களுக்கு சொல்லாம இருக்கிறோமா? முஸ்லிம் அல்லாத மக்களுக்கு நாங்கள் சொல்லுவோம். எங்க சொல்லுவோம்? எந்த மேடையில் இருந்து கொண்டு முழுசா சொல்ல முடியுமோ அந்த மேடையில் இருந்து கொண்டு நாங்கள் சொல்லுவோம். நீங்க என்ன சொல்றீங்க? இந்த மேடையில சொல்லுங்க, ஆனா முக்காவாசி சொல்லுங்க, காவாசி விட்டுருங்கிறீங்க. அந்த மேடையில இருந்துகிட்டு நாங்க சொல்ல மாட்டோம். இவங்க எப்படி கொண்டு வர்றாங்கன்னு கேட்டா, எல்லாருக்கும் தானே மார்க்கத்தை சொல்லணும், எல்லாருக்கும் மார்க்கத்தை.